من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل أرأيتم إن أصبح ماؤكم غورا فمن يأتيكم بماء معين. اللهم ربنا رب العالمين. صدق الله العظيم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபை, நாமெல்லாம் ரமலானுடைய மாசத்தை அடைந்து அதில் நோன்பு வைப்பவர்களாக, தொழுவக்கூடியவர்களாக, ஜக்காத்து கொடுக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் தாலா நம் அனைவரையும் ஆக்கி வைத்திருக்கின்றான். அல்லாஹ் தாலா நம்மளுடைய அனைத்து அமல்களையும் ஏற்றுக்கொள்வானாக. நோய் இல்லாத வாழ்க்கையை அல்லாஹ் தாலா கொடுப்பானாக. யாரிடத்திலையும் கையேந்தாத அளவு அல்லாஹ் தாலா நம் பிறருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையை அல்லாஹ் தாலா நம் அனைவர்களுக்கும் கொடுப்பானாக. கண்ணியமான அல்லாஹின் நல்லடியார்களே, உலகத்துல தண்ணி அல்லாஹுடைய மிகப்பெரிய அருள் கொடை. தண்ணி இல்லாம ஒரு காரியமும் செய்ய முடியாது. அந்த அளவு உலகத்தில் உள்ள உயிரினங்கள் ஃபுல்லா வாழ்றது ஃபுல்லா தண்ணி இல்லாம எந்த உயிரினமும் கிடையாது. தண்ணி ரொம்ப முக்கியம். உலகத்தை எப்படி படைச்சு வச்சிருக்கான் அல்லாஹு தாலா, 80% கடல் நீராகவும் மற்ற 20% தான் நிலப்பரப்பாக படைச்சு வச்சிருக்கான். அந்த அளவு தண்ணியை வந்து ரொம்ப பெருசா வச்சிருக்கான் அல்லாஹு தாலா. ஒரு மனுஷனால சாப்பிடாம இருந்துடலாம், எவ்வளவு நாள் சாப்பிடாம இருந்தாலும் இருக்கலாம். ஆனா தண்ணி ஆகாரம் இல்லாம இருக்கவே முடியாது அவனால, தண்ணி குடிக்காம. அப்படிப்பட்ட ஒரு பொக்கிஷமான தண்ணியை பத்தி தான் அல்லாஹு தாலா இன்னைக்கு சொல்றான். அப்புறம் ஐத்துமுல் மா அல்லதி தஷ்ரபூன், அந்த தண்ணி உங்களுக்கு எப்படி வருதுன்னு தெரியுமா? தண்ணியை பார்த்து நீங்க சிந்திச்சு பார்த்தீங்களா? அல்லாஹு தாலா கேட்கிறான், நீங்கள் குடிக்கின்றீர்களே, அப்படிப்பட்ட தண்ணியை நீங்க சிந்திச்சு பார்த்திருக்கீங்களா? அன்தும் அன்சல்துமூஹு மினல் முஸ்னி அம் நஹ்னுல் முன்சிலூன். அல்லாஹ் தாலா கேட்கிறான், மேகத்திலிருந்து அந்த தண்ணியை நாங்கள் கொண்டு வர்றோமா, இல்லாட்டி நீயா எடுத்துக்கிறியா? மேல இருந்து நான் உங்களுக்கு மழை பொழிவு வைக்கிறேனா, இல்லாட்டி நீயா மழையை பொழிவு வச்சு நீயா எடுத்துக்கிறியா? அதை நான் தான் கொண்டு வர்றேன், அதை நீ சிந்திச்சு பார்த்தியா? அதுக்கு சொல்றான், லவ் நஷா ஜஅல்நாஹு உஜாஜன் ஃபலௌலா தஷ்குரூன். அந்த தண்ணியை உப்பாகவே நாங்கள் அனுப்பி வைத்தால் என்ன செய்ய முடியும் உன்னால? அல்லாஹ் கடல்ல இருந்து மேகத்தை அனுப்பி அப்படியே ஆவி மூலமா எடுக்குது அந்த மேகம். அதுக்கு அடுத்து அல்லாஹு தாலாவுடைய சிஸ்டம் அப்படியே பியூரா மாத்துது அந்த தண்ணியை. தண்ணியை மாற்றி மக்களுக்கு எங்க தேவைப்படுதோ, எந்தெந்த இடத்துக்கெல்லாம் மழை தேவைப்படுதோ அந்த இடத்துக்குலாம் அல்லாஹு தாலா மழையை பொழிய வைக்கிறான்.
அந்த தண்ணி எப்படி வருது? உப்பான தண்ணி மேல போய் ரொம்ப பியூரா. அதே போல மிஷின் வேற எங்கேயுமே கிடையாது. பியூர் தண்ணியா அல்லாஹு தாலா அவ்வளோ சூப்பரா நம்மளுக்கு அழகா பொழிய வைக்கிறான் அந்த தண்ணியை. அந்த தண்ணியை பொழிய வச்சு என்ன செய்யறான், அதை எப்படி பாதுகாக்கிறான்னு பாருங்க. இப்படி தண்ணி பொழிஞ்சுக்கிட்டே இருக்கு, பூமி அதை உள்ள வாங்காம இருந்துச்சுன்னா அந்த தண்ணி அப்படியே மேலே வந்து மேலே வந்து நம்மளால வசிக்கவே முடியாத அளவு ஆயிரும். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் காலத்துல பாத்தீங்களா, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் காலத்துல பூமிக்கு கட்டளை போட்டான், நீங்க எந்த தண்ணியும் வாங்காத உறிஞ்சாத அப்படின்ன பிறகு அந்த தண்ணி எதுவுமே உரியாம அப்படியே நின்றுச்சு பூமி. என்ன சொல்லப்படுது, பூமிக்குள்ள என்ன தண்ணியெல்லாம் ஊறி வச்சிருந்துச்சோ அதை ஃபுல்லா வெளியே கக்கிருச்சான். தொடர் மழை, தொடர்ந்து மழை பெய்ய பெய்ய அந்த தண்ணி அப்படியே மேலே ஏறி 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 அப்படியே கட்டிடங்கள் மலைகள் அப்படியே வந்து எல்லா மக்களையும் அழிச்சிருச்சு. அப்படி இல்லாம நம்மளையெல்லாம் அல்லாஹ் தாலா பாதுகாத்துக்கிறான். ஒவ்வொரு தடவையும் மழை பேஞ்சு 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 அந்த தண்ணியை அப்படியே சேவ் பண்ணி வச்சுக்கிறான். கிணத்து மூலமாக, ஆறின் மூலமாக, ஆறுல அல்லாஹு தாலா தேக்கி வச்சிருக்கான், கிணற்றுல, அதே போல குட்டையில, எல்லா இடத்துலையும், அதே போல பூமியிலையும் நிறைய தண்ணிகள் உறிஞ்சுக்குது. தண்ணியை பார்த்து சிந்திக்கணும், அல்லாஹு தாலா எப்படி வச்சிருக்கான் தண்ணிய. பூமி உரியுது, தண்ணிய பூமி உறிஞ்சுக்கிறது, நல்லா உறிஞ்சிருது. எப்படி வரணும்? வெளியே வரும் பொழுது மண்ணோட சேர்ந்துதான் வரணும். பூமி ஃபுல்லா மண்ணு தானே, கீழே ஃபுல்லா மண்ணு தான், மண்ணுக்குள்ளதான் போகுது. ஆனா மண்ணோட நம்ம போற போட்டு எடுக்கும் பொழுது எப்படி வருது? அல்லாஹ் தாலா எப்படி வச்சிருக்கான்? பியூரா வருது. பூமிக்குள்ள இருந்து வெளியே வரும் பொழுது மண்ணு கலப்படமா ஒரே சகதியா வெளியே வந்துச்சுன்னா நம்மளால புழங்க முடியுமா? ஒளி செய்ய முடியுமா? அதுல சாப்பாடு சமைக்க முடியுமா? எதுவுமே செய்ய முடியாது. ஆனா அல்லாஹ் தாலா அவ்வளவு பியூரா உள்ள உள்ள வச்சு பாதுகாக்கிறான். சில இடத்துல 25 அடியிலே வந்துருது, சில இடத்துல 1000 அடி போற தோன்றாப்புல இருக்கு. ஆனா அல்லாஹ் தாலா எப்படி பாதுகாக்கிறாங்க எதுவுமே தெரியல. இப்ப தண்ணியும் பூமியும் தண்ணியும் மண்ணையும் அப்படியே கலக்காம தண்ணி மண்ணுக்குள்ளதான் போகுது. தண்ணி எங்க போகுது? அது தனியா ஒரு குட்டையில போகுதா? போல பூமிக்குள்ள அந்த மண்ணோட சேர்ந்துதான் உள்ள போய். ஆனா அல்லாஹ் தாலா பாதுகாக்கிறான், அதை இதை கலக்காம. உள்ள போய் பார்த்தோம்னா ரெண்டு கலந்தா இருக்கும், மண்ணோட சேர்ந்துதான் தண்ணியும் இருக்கும். ஆனா வெளியே நம்மளுக்கு பியூரா வரும் பொழுது, போர் மூலமா வரும் பொழுது அல்லாஹ் தாலா எவ்வளவு அழகு அருமையா கொடுக்குறான்னு பாருங்க. அதெல்லாம் சிந்திச்சு பார்க்கணும் என்பதாக சொல்றான். அதுக்கடுத்து சொல்றான் அல்லாஹ் தாலா, நீ சிந்திச்சு பாரு தண்ணியை. இன்னைக்கு ஓதப்பட்ட வசனம், குல் அரஐதும் இன் அஸ்பஹ மாஉக்கும் கௌரன் ஃபமன் யஅதீக்கும் பிமாஇன் மஈன்.
இவ்வளவு பெரிய தண்ணி, இது வந்து வாக்கியாவுல அல்லாஹ் தாலா சொன்னான், தண்ணியை பார்த்து சிந்திங்க, நான் எப்படிலாம் கொடுக்குறேன் அப்படிங்கிறத சொல்லிட்டு அல்லாஹ் தாலா எப்படிலாம் அந்த பூமியில வச்சு பாதுகாத்து நம்மளுக்கு மனுஷனுக்கு என்ன செய்யறான், மனுஷனுக்கு உயிரினங்களுக்கு பாதுகாப்பா அல்லாஹ் தாலா நம்மளுக்கு கொடுத்துக்கிட்டே வர்றான். அதுக்கடுத்து சொல்றான், குல் அரஐத்தும், நீங்கள் சிந்திச்சு பார்த்தீங்களா, இன் அஸ்பஹ மாஉக்கும் கௌரன் ஃபமன் யஅதீக்கும், நீங்கள் பயன்படுத்தும் தண்ணியில ஃபுல்லா வற்றி விட்டால், காலையில சுபுல மோட்டர் போடுறோம், தண்ணி வர மாட்டேங்குது. மோட்டர் நல்லா இருக்கு, கரண்ட் இருக்கு, எல்லாம் இருக்கு, கிணத்துல பார்த்தா தண்ணி இல்லை, ஃபுல்லா போயிருச்சு, மண்ணோட மண்ணா போயிருச்சு. பூமியில பார்த்தா வரமாட்டேங்குது. 1000 அடி தோண்டிட்டாங்க, 2000 அடி போடுறாங்க, போர் போட்டுக்கிட்டே இருக்காங்க, போட்டுக்கிட்டே இருக்காங்க, ஆஹா மண்ணு தான் வருது தவிர தண்ணியே வரல. ஃபுல்லா வத்த வச்சுட்டான். ஃபுல்லா வத்த வச்சுட்டான்னா அல்லாஹ் தாலா கேட்கிறான், ஃபமன் யஅதீக்கும் பிமாஇ மஈன், திருப்பி ஊறக்கூடிய தண்ணியை உங்களுக்கு யாரு கொண்டு வர்றது? அது யாரு கொண்டு வர முடியுமா? நாங்க தான் அதை உங்களுக்கு கொண்டு வர்றேன். அல்லாஹ் அதுக்கடுத்து இந்த ஆயத்தோட முடிஞ்சிருச்சு, பிமா மஈன். அதுக்கடுத்து சொல்றாங்க அல்லாஹு ரப்புனா ரப்புல் ஆலமீன். இந்த சூரா முடிச்சதுமே ஓதணுமா, அல்லாஹு ரப்புனா ரப்புல் ஆலமீன் பிமா மஈன். அல்லாஹ் கேட்கிறான், திரும்பி ஊறக்கூடிய தண்ணி உங்களுக்கு யாரு கொண்டு வர்றது அப்படின்னு கேட்டதுமே நம்ம பதில் சொல்லணும், அல்லாஹு ரப்புனா, அல்லாவே நீ தான் கொண்டு வரணும், உன்னைய தவிர யாரும் கொண்டு வர முடியாது. அது பாதுகாக்கிறது நீ தான். பூமிக்குள்ள வச்சு நம்மளா பாதுகாக்கிறோம். பூமிக்குள்ள போய் மழை பெய்யுது, மழை தேவைப்படுது நம்மளுக்கு, மழை தேவைப்படுது நம்மளுக்கு பிடிச்சி வச்சோம்னா எத்தனை குடம் குடமா பிடிச்சி வச்சோம்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் தான் பிடிச்சி வைக்க முடியும். எத்தனை குடத்தை பிடிச்சி வைக்கிறது, எத்தனை ட்ரம்மை பிடிச்சி வைக்கிறது? ஆனா கீழே அல்லாஹ் தாலா பூமியில வச்சு பாதுகாக்கிறான் தண்ணியை. அந்த பாதுகாத்து அல்லாஹ் தாலா நம்மளுக்கு அழகான முறையில பியூர் தண்ணியா அழகான அழகா கொடுக்குறான் நம்மளுக்கு. இதைத்தான் சொல்றான் அல்லாஹ், நீ தண்ணியை பார்த்து சிந்திங்க, தண்ணியை பார்த்து எனக்கு ரொம்ப நன்றி செலுத்துங்க, ரொம்ப நன்றியே செலுத்த மாட்டேங்கிறீங்க எனக்கு. இது ஒவ்வொரு அல்லாஹாலாவுடைய படைப்பு, ஒவ்வொரு படைப்பிலையும் அல்லாஹாலா மிகப்பெரிய அற்புதம் வச்சிருக்கான். அதை பத்தி இந்த தண்ணியை பத்தி அல்லாஹாலா சொல்லும் பொழுது இந்த விஷயம்லாம் நான் சொல்லித்தரேன். அது நம்மளே சிந்திச்சு பார்க்கணும். அல்லாஹாலா எந்த ஒரு காலையில எந்திரிச்சு பார்க்குறோம், எப்பயுமே தண்ணியே இல்லைன்னு வச்சுக்கோங்க, பூமியில வற்றி போயிருச்சு, ஒட்டு மொத்தமா காலி, எங்கிட்டு போறது? போர் தோண்டினாலும் வரமாட்டேங்குது, எங்கிட்டு போனாலும் வரமாட்டேங்குது. அப்ப அந்த தண்ணியை கொண்டு வர்றது யார்? தண்ணி நம்ம எங்கேயாவது எடுக்க முடியுமா? சிந்திச்சு பார்க்கணும். அதனால தண்ணியை புழங்கும் பொழுது சிக்கனமா புழங்கணும். அதற்கு அல்லாஹு தாலாவுக்கு நன்றி செலுத்தவனாக. எல்லாத்துக்கும் நன்றி இருக்கு. நம்ம சாப்பிட்றோம், எல்லாமே உடல் ஆரோக்கியத்துக்கு நன்றி இருக்கு. அல்லாஹு தாலா தண்ணி கொடுத்துருக்கான், அதுக்கு நன்றி இருக்கு, நன்றி செலுத்தணும். அல்லாஹு தாலா நன்றி அதிகமா செலுத்த செலுத்த அல்லாஹு தாலா நம்மளுக்கு அதிகப்படுத்துவான். எனவே ஒவ்வொரு பொருளையும் அல்லாஹு தாலா கொடுத்த ஒவ்வொரு பொருளைக்கும் சிந்திச்சு பார்த்து சிந்திச்சு பார்த்து நம்மளுடைய ஈமானை அதிகப்படுத்தி அல்லாஹுடைய தொடர்பை ஏற்படுத்துறதுக்கு நம்ம முயற்சி செய்யணும். அல்லாஹ் தாலா அதற்கு தௌஃபீக் தருவானாக. வாஹிது தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
سبحان الله وبحمده، سبحانك اللهم وبحمدك.